வணக்கம் மேடம் சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. Already ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, பிரீத்தி ஸ்டீலு அடி பேஸை நம்ம எப்படி மாற்றலாங்கிறது தான். இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜாமில் இருக்கும். ஒன்றா நீங்கள் தட்டி கழட்டணும், இல்லை உடச்சி கழட்டணும். ரிஸ்க் வேண்டாம். உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக கழட்டிக்கலாம். இல்லைன்னா ஹேண்ட் ட்ரில் மூலியமாகவும் கழட்டிக்கலாம். இப்போ இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஸ்க்ரூக்கு பக்கத்துலேயே நம்ம ஹோல்ஸ் பண்ண போகிறோம்.
Problem.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்காவாக கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீட்டாக தொடச்சிட்டு நமக்கு இந்த மாதிரி ஒரு புஷ் பிளேட் நமக்கு வருது. நீட்டாக அதே மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் இருக்கிற அடியில் இருக்கிற அழுக்கு எல்லாம் ஃபுல்லாக பக்காவாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்படியே மாட்டுறது நமக்கும் நல்லா இருக்காது. ஏன்னா மேக்ஸிமம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா இது மறுபடியும் எத்தனை வருஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் இதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா இந்த பேஸ்ட்டு காமனாக இந்த பேஸ்ட் நம்ம இண்டக்ஷன் கிளாஸுக்கும் நம்ம ஒட்டுறோம். இதுக்கு ஏன் ஜாருக்கு ஏன் இப்போ போடுறீங்கன்னு நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம். பட் இது ஏன் அப்படின்னா நம்ம தட்டும் போது சிறு சிறு விரிசல் விழுந்திருக்கலாம். இல்லை அந்த நட்டு அந்த கேப் மூலியமாக கூட தண்ணி கீழே கசியலாம். அது கசியாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த பேஸ்ட் போட்டு மேலே அந்த ரப்பர் வாசரை வச்சு நம்ம டைட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு நுனி அளவு கூட நமக்கு தண்ணி லீக் ஆகிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. சரிங்களா? மேக்ஸிமம் நார்மலாக கொஞ்சம் பேஸ்ட் வச்சா போதும், ரொம்ப அதிகமாக வைக்கணுங்கிறது இல்லை.
நான் கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருக்கேன். பட் பரவாயில்ல, நான் இருந்தாலும் அது கழட்டுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தங்காட்டி கொஞ்சம் அதிகமாக தான் பேஸ்ட் வச்சுருக்கேன் நான். இப்போ இந்த வாசரை வந்து நம்ம கரெக்டாக அந்த ஹோல்ஸிட்ட வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம இந்த அலுமினியம் பேஸ் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதை வந்து அதுக்கு மேலே வச்சு நம்ம கரெக்டாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? கரெக்டாக வச்சு க்ளோஸ் பண்ணி அமுத்தி பிடிச்சிக்கோங்க. அமுத்தி பிடிச்சதுக்கப்புறமா ஜாரை திருப்பிக்கலாம். திருப்பிக்கிட்டு நம்ம அந்தந்த ஹோல்ஸுக்கு தகுந்த மாதிரி ஸ்க்ரூஸ், புது ஸ்க்ரூவே அது கூட வந்துடும். புது ஸ்க்ரூ மட்டும் போடுங்க, பழசை தயவு செய்து போட வேண்டாம். ஏன்னா ஸ்க்ரூ நமக்கு 4 ஸ்க்ரூ வந்து நமக்கு அது கூட வந்துடும். அதனால் 4 ஸ்க்ரூ நம்ம போட்டுக்கலாம். எப்பவுமே நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறோன்னா அந்த ஒர்க்கில் ஒரு சின்சாரிட்டி நமக்கு வேணும். ஏதோ கொடுத்தாங்க ஏதோ மாட்டணும் அப்படின்னு மட்டும் தயவுசெய்து நம்ம நினச்சி அந்த வேலையை செய்ய வேண்டாம். நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஒர்க்கில் நம்ம ஒரு லவ் வச்சுருக்கோமோ, ஒரு பிரியை வச்சு நம்ம வேலை செய்கிறோமோ, அந்த வேலை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் கஸ்டமருக்கு போய் சேரும் போதும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி கொடுத்தது அவங்களுக்கும் நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இப்போ நம்ம நார்மலாக மிஷின் வச்சு நான் ஸ்க்ரூ பண்ணிக்கிறேன். பட் நான் ஸ்க்ரூ பண்ணும்போது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும் அதில் இருக்கக்கூடிய பேஸ்ட்டு எந்த அளவுக்கு வெளியே வருது பார்த்தீங்களா. அப்போ அந்த பேஸ்ட் வந்து காஞ்சதுக்கப்புறம் நீட்டாக சுரண்டி எடுத்துக்கலாம். தயவுசெய்து பேஸ்ட்டு மட்டும் சரியாக க்ளீன் பண்ணாமல் விட்டுற வேண்டாம், பக்காவாக க்ளீன் பண்ணிக்கோங்க. நல்லா பிடிச்சி டைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் நீங்கள் லூஸ் விட்டிங்கன்னா கூட தண்ணி கீழே கசிகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்குது. சரிங்களா? அதனால் ஃபுல் டைட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் ஃபுல் டைட் பண்ணிட வேண்டாம், நட்டு உடஞ்சி உள்ளே லாக் ஆகிடும். அப்புறம் உங்களுக்கு எல்லாமே இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் பண்ணுறது வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இந்த பேஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் ஃபுல்லாக அப்படியே வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே இருக்கிற பேஸ்ட்டை வந்து நம்ம நீட்டாக பக்காவாக நம்ம சுரண்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபிட் ஆகிருக்கும், நீட்டாக ஃபிட் ஆகிடுச்சு. அருமையாக ஜார் நமக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பேஸ்ட்டு காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு எப்படி பேக் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஜார் வந்து நம்ம பக்காவாக அடி பேஸ் வந்து அலுமினியம் பேஸ் நான் மாற்றி பக்காவாக ரெடி பண்ணிட்டோம். இதுக்குள்ளே இருக்க நம்ம பேஸ்ட் வச்சதெல்லாம் வந்து நீங்கள் பக்காவாக க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ண விட வேண்டாம். ஏன்னா மக்கள், நம்ம மக்கள், நம்ம குழந்தைங்க சாப்பிட்றது, அதனால் அவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் வரக்கூடாது. இப்போ இது நான் ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த பேஸ்ட்டு இன்னமும் உள்ளே இருக்கிறது வெளியே வரணும்னா ஒரு கை நான் கல்லுப்பு போட்டு இதை கிரைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த நான் ஜார் டெலிவரி கொடுப்பேன். ஏன்னா அவங்க நலனுக்காக தான். எனக்கு அந்த 10 ரூபா உப்பு போகிறதுல பெரிய பெரிய விஷயம் கிடையாது. பட் நம்ம ரெடி பண்ணி கொடுத்து அவங்க வாங்கிட்டு போய் அவங்களுக்கு ஏதோ ஒன்று சைட் எஃபெக்ட் ஆகக்கூடாது. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும். அவங்க நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஜாருக்கும் ஒவ்வொரு விதமான சாஃப்ட் வரும். இப்போ இந்த ஜாருக்கு வந்து பொதுவாகவே ஒரு மல்டி ஜார் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பிரீத்தி மல்டி எடுத்துக்கிட்டிங்கனாலே 26 mm ஜார் தான். சரிங்களா? சாரி, 26 mm சாஃப்ட். இப்போ நான் வந்து 26 mm சாஃப்ட். சார், இது 26 mm சாஃப்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த சாஃப்ட் வந்து இப்போ சைஸ் பார்த்தீங்கன்னா 26 mm. இது எப்படி சார் 26ன்னு நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்கன்னா அதுவும் நான் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன் வாங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்கேலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கேருந்து சின்ன சின்ன கோடுகளாக வருது பார்த்தீங்களா. இது வந்து 1 2 3 4 5. அப்போ இது 5, இங்கே 1 கிட்ட வரும்போது 10, அப்போ 10 mm. அப்போ இந்த இடத்துல வருது 15, அப்போ 15 mm. அப்போ இது 20, அப்போ 20 mm. சரிங்களா? அப்போ இங்கே 25 mm. கொஞ்சம் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டோட வெளிச்சம் அதிகமாக இருக்கனால உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான். இப்போ இங்கேருந்து கணக்கு எடுக்கணும். 1 2 3 4 5. சரிங்களா? அப்போ நமக்கு வந்து இங்கேருந்து இங்கே வரும்போது 5 mm. இங்கே பெருசு ஒன்றுக்கு பக்கத்தில் பெரிய கோடு இருக்குது பார்த்தீங்களா, 10 mm. இங்கே வந்து 15 mm. இப்போ 20 mm. இப்போ 25 mm. இப்போ இந்த 25 mmக்கு பக்கத்தில் இப்போ நமக்கு இது வந்து அரை. சரிங்களா? 25.5. இங்கே வரும்போது தான் 26. அப்போ இதோட பக்கவாட்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக 26 mm வரும். அதாவது இந்த சாஃப்டோட இங்கிருந்து கணக்கு எடுக்கக்கூடாது, இங்கேருந்து இந்த இடத்துலேருந்து கணக்கெடுத்து இந்த இடத்துல நீங்கள் முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா 26 mm வந்துச்சுங்களா. அப்போ இதுதான் 26 mm சாஃப்ட்டுன்னு நம்ம சொல்கிறது. இந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் இந்த சாஃப்டோட mm சைஸு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து எந்த மிக்சிக்கு என்ன சாஃப்ட் வரும்னு நிறைய பேருக்கு தெரியல. மல்டி ஜாருக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு 26 mm வரும். சில மிக்சியோட மோட்ரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மோட்டரை வந்து ரொம்ப கீழே இறக்கி மாட்டிடுறாங்க, பெட் லப்பர் எல்லாம் போட்டுடுறாங்க, இல்லைன்னா அந்த பெட் லப்பர் ரொம்ப ஹைட்டாக வச்சு மேலே தூக்கிடுறாங்க. அப்படிங்கும்போது இந்த 26 mm நீங்கள் சாஃப்ட்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு கப்ளர் பிடிச்சி தான் ஓடும். அப்போ 26 தூக்கிட்டு 22 mm தான் நம்ம போட்டாகும். அந்த 22 mm எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா நீங்கள் இதை வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கேல் நம்ம நண்பர்கள் ஒவ்வொரு கடையிலும் இந்த ஸ்கேல் கம்பல்சரி வச்சுருப்பாங்க. இல்லைன்னா இந்த ஸ்கேல் நீங்கள் வெளியே வாங்கிக்கலாம், ஒரு 30 ரூபா 40 ரூபாக்குள்ள தான் வரும். சரிங்களா? இது எப்படி கணக்கு எடுக்கிறதுன்னு உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ இந்த 26 mm தான் இந்த Preethi Steel. இது வந்து 1/2 லிட்டர் ஜாருன்னு சொல்லுவோம். இதுலேயே வந்து மல்டி ஜார் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 1 லிட்டர் ஜார். சரிங்களா? இது பிரீத்தியில் 1 லிட்டர் ஜார். இது வந்து இந்த சாஃப்டோட நேம் பார்த்தீங்கன்னா தட்டு சாஃப்ட்டுன்னு சில பேர் சொல்லுவாங்க, கொண்டை சாஃப்ட்டுன்னு கூட சொல்லுவாங்க. மேலே வந்து ஒரு தட்டு மாதிரி வரும். இப்போ நான் காமிச்சிடறேன், அதையும் காமிக்கிறேன் பாருங்கள்.
இது வந்து சுமித்தோட சாஃப்ட்டுன்னு அந்த அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, இது வந்து கொண்ட சாஃப்ட்னு சொல்லுவாங்க, சுமித்தோட சாஃப்ட் 1 லிட்டருன்னு சொல்லுவாங்க. பிரீத்தியோடது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பிரீத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். பட் ஆனால் இது பிரீத்தி சாஃப்ட் கிடையாது, இது நேஷ்னலோடது. கமாண்டில் கழுவி ஊற்றிட வேண்டாம், என்னடா ஏதோ காமிச்சிட்டு ஏதோ சொல்கிறேன்னு சொல்ல வேண்டாம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். பிரீத்தியில் வந்து சாஃப்ட்டு இந்த மாதிரி தான் நமக்கு ஃப்ளாட்டாக வரும், சரிங்களா? இது வந்து சுமித்துக்கு வர சாஃப்ட்டு. பட் பிரீத்திக்கு இப்போ மேக்ஸிமம் இந்த மாதிரி ஜாருக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சாஃப்ட்டு தான் வரும், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி மல்டி ஜார் பிரீத்தியில் இது எம்எல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ml அந்த மாதிரி வரும். இந்த 400 ml jar பார்த்தீங்க அப்படின்னா மல்டி சாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ 26 mm சாஃப்ட்லேயே, இந்த 26 mm சாஃப்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான் இருக்கும். அதோட சைஸ் என்னென்னா 22 mm. இந்த மாதிரி ஜாருக்கெலாம் பார்த்தீங்கன்னா 22 mm சாஃப்ட் வரும், சரிங்களா? இதுக்கு வந்து 26 mm வரும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்எம் கணக்கு வைக்கணுங்கிறதுல சுமித்தோட கொண்டை சாஃப்ட்டுன்னு கேளுங்க, சரிங்களா? தட்டு சாஃப்ட்டுன்னு கேட்டிங்கனால கொடை சாஃப்ட்டுன்னு கூட சொல்லுவாங்க இதுக்கு பேர், சரிங்களா? கொடை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொடை ஷேப்பில் இருக்கிறனால இது வந்து கொடை சாஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து கொஞ்சம் கிராமத்து பக்கம் காளான், எனக்கு சொன்னார் காளான் தட்டை இல்லை காளான் குச்சி சாஃப்ட்டுன்னு ஒருத்தர் சொன்னார். பட் அது கிராமத்தில் இது என்னங்க காளான் குச்சி சாஃப்ட்டுன்னு சொல்கிறீங்களா, அவர் விதமான ஒரு பேர் சொன்னார். நான் சொன்னேன் இது வந்து சுமித் சாஃப்ட்டுன்னு சொன்னேன். அவங்க ஊரில் இந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பழக்கத்துக்கு தகுந்த மாதிரி நேம் சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ நம்ம இதுக்கு வந்து பிளேடு போட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த சாஃப்ட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேடை வச்சு இதுக்கு மேலே வந்து ஒரு பிளேட் வாசர் வரும். இந்த பிளேட் வாசர் பார்த்திங்க அப்படின்னா சதுரமாக வரும். இந்த சதுரமான வாசரை நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு அடியில் வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம பிளேடை ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பிளேடு ஃபிட் பண்ணும்போது உங்களுக்கு சமநிலையில் மேலே இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த அடியில் வாசர் போடலைன்னா ரொம்பவும் கீழே இருக்கும். நீங்கள் டைட் பண்ணும்போது என்ன த்ரெட்டு ஸ்லிப் ஆகும். இது வந்து லெஃப்ட் சைடு த்ரெட்டுன்னு நம்ம சொல்லுவோம். சில பேர் வந்து ஆப்போசிட் த்ரெட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து லெஃப்ட் சைடு த்ரெட்டுன்னு சொல்லுவோம், சரிங்களா? அதாவது உல்டாவாக வரும்னு கூட சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம ஸ்பேனர் வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம்.
மேக்ஸிமம் இது ஒரிஜினல் ஸ்பேனராக இருந்துச்சுன்னா இது 10 சைஸும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து 11 சைஸ் தான் நான் போட்டிருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்களுக்கு பாக்ஸ் ஸ்பேனர், இந்த மாதிரி டியூப் ஸ்பேனர்னு சொல்லுவோம். இது வந்து 12 13, உங்களுக்கு 10 11 டியூப் ஸ்பேனர் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சில பேர் இதில் அடியில் வாசர் எவ்வளோ போடணும்னு தெரியறதில்ல. இப்போ நீங்கள் இந்த சாஃப்ட்டை உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடுறீங்க. ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்த பிளேடு உள்ளே பார்த்தீங்கன்னா மட்டத்துக்கு இருக்கும். இந்த மட்டத்துக்கு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. அதாவது ஒரு கருப்பு சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கருப்பு சுண்டல். இந்த பிளேடோட அளவு மட்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஒரு தடவைக்கு நான் 2 தடவை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது கருப்பு சுண்டல், அந்த சுண்டலோட அகலம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு, இந்த பிளேடோட கேப் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இந்த பிளேடு நான் சுற்றும் போது கொஞ்சம் மேலே இது வந்து இப்படி உள்ள இந்த அளவுக்கு, அதாவது அந்த கேப்பு தான் இருக்கணும். உங்களுக்கு ரொம்பவும் கேப் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு பொருள் உள்ளேயே தான் இருக்கும், அரைக்காது. சரிங்களா? இப்போ நம்ம இந்த பிளேடினுடைய சமநிலைக்கு சுண்டல், அதாவது கருப்பு சுண்டல், அந்த சுண்டல் அளவு கூட வைக்கலாம். இல்லைன்னா ஒரு பொட்டுக்கடலை வந்து ஒரு பொட்டுக்கடலை நீங்கள் கவுத்து ஒரு அரை பொட்டுக்கடலை அடியில் வச்சிங்கன்னா எந்த அளவு ஹைட் இருக்கும், அந்த ஹைட்டுக்கு நீங்கள் வைங்க. இப்போ அந்த அளவுக்கு ஹைட்டு தான் நான் வச்சுருக்கேன், தெரியுதுங்களா? இந்த ஹைட்டுக்கு வைக்கணும்னா அப்போ நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணணும், ஒரு வாசர், ஒரு ஃபைபர் வாசர் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஃபைபர் வாசர் போடுறேன், என்ன ஹைட் இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை பொட்டுக்கடலைக்கும் கொஞ்சம் கீழே இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இன்னும் ஒரு வாசர் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். அப்போ இன்னொரு வாசர் நம்ம போடும்போது அளவு நமக்கு கரெக்டாக இருக்குது. சரிங்களா? கணக்கச்சிதமாக இருக்குது. அடியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 வாசர் போடுற அளவுக்கு கேப் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், அடியில் வந்து ஒரு 3 வாசர் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாசர் நான் அடியில் போடுறேன். இப்போ இந்த 3 வாசரை போடும்போது நமக்கு கரெக்டாக இருக்குது. பட் நமக்கு அந்த ஒரு நூல் கேப், ஒரு நூல் மேலே எச்சு கம்மியாக இருந்தால் இந்த மாதிரி பித்தாளையில் ஒரு வாசர் இருக்கும், சன்னமான வாசர். இந்த மாதிரி வாசர் கூட நீங்கள் மேலே வச்சு நீங்கள் கப்ளர் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கப்ளர் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ நமக்கு டைட் பண்ணும்போது தெரியும், வாசர் அதிகமாக இருந்துச்சுன்னா நமக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது. இப்போ நம்ம லாஸ்ட்டாக போட்டோம் பார்த்தீங்களா, இந்த ஒரு வாசரை நம்ம எடுத்துடலாம். இந்த சன்னமான வாசரை எடுத்துகிட்டு நம்ம டைட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த இடத்துல கப்ளரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழி இருக்கும். அந்த குழி கேப்பு கரெக்டாக உள்ளே போய் உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகிக்கும். அந்த ஒரு வாசர் கம்மியாக இருக்கக்கூடிய இடத்த ஃபில் பண்ணிக்கும். இப்போ நமக்கு ஃப்ரீயாக இருக்குது. இந்த மாதிரி நமக்கு ஃப்ரீயாக சுற்றணும். இப்போ நமக்கு இந்த ஜார் ரெடி. நார்மலாக நீங்கள் கையில் டைட் பண்ணாலே போதும், மிக்சி ஆப்போசிட்டில் சுற்றும் போது ஃபுல் டைட் ஆகிக்கும். அவ்வளோதான் நண்பர்களே. இப்போ நம்ம இந்த மிக்சி பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பிளேடோட அளவும் நான் சொல்லிட்டேன். ஒரு அரை பொட்டுக்கல்லைக்கு ஒரு நூல் தான் மேலே இருக்கணும். ரொம்பவும் பிளேடு மேலே தூக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அரைக்காது, பொருள் அரைக்கவே அரைக்காது. சரிங்களா? ஓகே, அடுத்த பதிவில் இதோட பொறுமையாக நிதானமாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். நம்ம சேனல் புதுசாக நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக தெரிஞ்சது உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.